இலங்கையின் 10வது பாராளுமன்றத்தின் கன்னி அமர்வு இன்று காலை 10 மணிக்கு பாரம்பரிய சடங்குகளுடன் ஆரம்பமாக உள்ளது. அதன்படி பாராளுமன்றத்தின் தெரிவு செய்யப்பட்டுள்ள அனைத்து பாராளுமன்றத்துக்கான பதிவுகளும் நேற்றைய தினம் இடம்பெற்றது. ஆரம்ப நிகழ்வு தொடர்பான ஒத்திகையும் நேற்று பாராளுமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. இன்றைய தினம் முதல் பணியாக புதிய சபாநாயகர் தெரிவு இடம்பெறும். எந்தவொரு பாராளுமன்ற உறுப்பினர்களையும் சபாநாயகர் பதவிக்கு முன்மொழிவின் மூலம் நியமிக்கலாம். 2 அல்லது அதற்கு மேற்பட்டவர்களின் பெயர்கள் முன்மொழியப்பட்டால் ரகசிய வாக்கெடுப்பு மூலம் சபாநாயகர் தெரிவு செய்யப்படுவார். சபாநாயகர் தெரிவின் பின்னர் பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் பதவி பிரமாணம் செய்து கொள்வதோடு மரபுப்படி அவர்கள் அனைவரும் கையெழுத்து ஆவணத்தில் கையெழுத்து இடுவர். அதன் பின்னர் பாராளுமன்றம் தற்காலிகமாக இடைநிறுத்தப்படும். அரசியலமைப்பின் 32(4) மற்றும் 33 விதிமுறைகளின்படி 11:30 மணிக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை சபையின் அவையிலிருந்து பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளார். 10வது பாராளுமன்ற ஆரம்ப கூட்டத்தை சம்பிரதாயமான வைபவமாக நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ள நிலையில் முப்படை அணிவகுப்பு, வாகன பேரணிகள் என்பன இடம்பெறாது எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.